அவதரித்து 3 வயதாகிறது. 3 வயதுல தான் அவர் நமக்கு முதலாவதாக திருமுறை பாடுறார். இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டு முதலாவதாக, அதாவது நாவாண்ட பல்கலையும் நாமகளும் நலம் சிறப்பு, பூவாண்ட திருமகளும் புண்ணியமும் பொலிவெய்த சேவாண்ட சிவபுரத்து செல்வருக்கு மூவாண்டில் நிகழ்ந்ததனை உலகுய்ய, மூவாண்டில் உலகுய்ய நிகழ்ந்ததனை மொழிகின்றேன் என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் அங்கு சொல்றார். 3 வயசுல அவருக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறத சொல்ல போறார். அவருக்கு 3 வயசு ஆகிறது. அவருடைய அப்பா சிவபாத கவிதையர் எப்பொழுதும் அந்த சீர்காழி குளத்துல, சிவகங்கை குளத்துல தான் நீராடுவார். அவர் வழக்கம் போல குளத்துல நீராடுறதுக்காக போறார். காலை நேரத்துல போறார். அப்ப இவர் குழந்தை, நான் 3 வயசு குழந்தை, நானும் தான் வருவேன்னு சொல்லி அடம் பிடிக்குது. சரி, குழந்தை அழுகுதுன்னு சொல்லி அந்த குழந்தையை அழைச்சிட்டு போறார். அப்படி அழைத்து கொண்டு செல்லுகின்ற பொழுது கரை மேல உட்கார வச்சிருக்கார் ஞானசம்பந்த பெருமானை. கரை மேல உட்கார வச்சுட்டு அவரு அந்த குளத்திலே மூழ்குகின்ற பொழுது, குளத்துல மூழ்கி ஒரு மந்திரம் சொல்லுவாங்க பிராமணர்கள், அகமருட மந்திரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த அகமருட மந்திரங்கிறது நீர்ல மூழ்கி சொல்லக்கூடிய மந்திரம். அந்த மந்திரம் சொல்லிட்டு மேல எந்திரிக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் ஆகுது, அவ்வளவுதானே உள்ள முழுக முடியும், அதுக்கு மேல மூச்சு பிடிக்க முடியாது. அந்த மந்திரம் சொல்றதுக்குள்ள குழந்தை பார்க்குது, அப்பாவை காணுன்னு சொல்லிட்டு பார்க்கிற பொழுது பெருமான் காட்சி கொடுக்கிறார். பெருமான் காட்சி கொடுத்து அழுகிறார். குழந்தை அழுகுது. அழுகிற குழந்தைக்கு வந்து திருத்தோணி சிகரம் பார்த்து அம்மே அப்பா என்று அழுது அருளினார் அப்படிம்பார் சேக்கிழார் பெருமான். குழந்தை வந்து அப்பாவை காணும்னா எங்க பார்த்து அழுகணும்? குளத்துல தானே அப்பா முழுகினாரு, குளத்தை பார்த்து அழுது இருக்கணும். ஆனா அந்த குழந்தை குளத்தை பார்த்து அழுகல, சிகரத்தை பார்த்து அழுகுது. திருத்தோணி போல சிகரத்தை பார்த்து அழுதுச்சுங்க. அப்ப அதாவது என்ன சொல்றாருன்னா சேக்கிழார் பெருமான், பண்டு